மோசே என்ன பண்றாரு? அந்த ஜனங்களுக்கு விரோதமா பேசுறாரு. இப்படி எல்லாம் செய்யலாமா? கர்த்தருக்கு விரோதமான பாவத்தை செய்தீங்களே அப்படின்னு அவங்களே என்ன பண்றாரு? கண்டிக்கிறாரு. கண்டிச்சிட்ட பிறகு மகா பெரிய பாவம் செஞ்சீங்களே தேவனுக்கு விரோதமாக அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் தேவ சமூகத்துல போய் ஜெபிக்கிறார். தேவரீர் அவர்கள் பாவத்தை மன்னித்தருள்வீரானால் மன்னித்தருளும், இல்லாவிட்டால் நீர் எழுதின உம்முடைய புஸ்தகத்திலிருந்து என் பெயரை கிறுக்கி போடும். எவ்வளவு தைரியம் பாருங்க. அல்லேலூயா. தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. எவ்வளவு தைரியம் பாருங்க. தேவரீர் அவங்கள மன்னிக்கிறீங்களா இல்லையா? அப்படி இல்லைன்னா புஸ்தகத்திலிருந்து என் பெயரை கிறுக்கி போடும், நான் நரகத்துக்கு போறதுக்கு ரெடி. நானும் நீயும் தேவ சமூகத்துல போய் அப்படி சொல்லுவோமா? அப்படி சொல்லுவோமா? என்னுடைய சகோதரனை மன்னியும், என் கணவனை மன்னியும், என் பிள்ளைகளை மன்னியும், என் மாமியாரை மன்னியும், என் சபையில் உள்ள விசுவாசிகளை மன்னியும், அப்படி இல்லை என்றால் என் பெயரை கிறுக்கி போடும் என்று சொல்லுவோமா? யோசித்து பாருங்க. எனக்கு விரோதமாய் பாவம் செய்தவன் எவனோ அவன் பெயரை என் புஸ்தகத்திலிருந்து கிறுக்கி போடுவேன், உன் பெயரை கிறுக்கி போட மாட்டேன். எனக்கு விரோதமாய் பாவம் செய்தவனுடைய பெயரை தான் நான் கிறுக்கி போடுறேன்னு சொல்லி தேவன் கடைசியாக மறு உத்தரவு கொடுக்கிறார். இப்பொழுது கூட நாம் தேவனை நோக்கி ஜெபிக்க போகிறோம். பிரியமானவர்களே, எப்படி மோசே அந்த நாட்களிலே பரிந்து பேசும்படியாக தேவ சமூகத்துல போயிட்டு கெஞ்சி மன்றாடி கண்ணீரோடு கூட திரும்ப திரும்ப தேவரீர் இதை நினைத்தருளும், அதை நினைத்தருளும், வாக்கு பண்ணீங்களே, ஆபிரகாமை நினைத்தருளும், ஈசாக்கை நினைத்தருளும், யாக்கோபை நினைத்தருளும், அவர்களை மன்னித்தருளும், மன்னிக்காவிட்டால் என் பெயரை கிறுக்கி போடும் என்று சொல்லி மன்றாடி போராடி ஜெபித்தாமல் அந்த ஆவியை பெற்றுக் கொள்ளணும். பரிந்து பேசுற ஜெபத்திற்கு வந்திருக்கிற நீங்களும் நாங்களும் அந்த ஆவியை பெற்றுக் கொள்ளணும். மோசே போல திறப்புல நின்று அப்பா உன்னுடைய பாதத்துல வந்திருக்கிறேன், நாளைக்கு என் கணவன் நரகத்திலிருந்து இருந்து என்னை பார்த்து கூப்பிட்டாருன்னா என் இருதயம் தாங்காதப்பா, என்னுடைய பிள்ளை நரகத்துல இருந்து என்னை கூப்பிட்டு கதறினா என்னுடைய இருதயம் தாங்காதப்பா, என்னுடைய சகோதரர் நரகத்துல போயிட்டு அங்கிருந்து என்னை பார்த்து கூப்பிட்டு கதறினா என்னுடைய இருதயம் தாங்காதப்பா என்று சொல்லி இப்பொழுது கூட தேவ சமூகத்துல ஒப்பு கொடுப்போம். பிரியமானவர்களே, மோசே எப்படி ஜெபித்தா பாத்தீங்களா? நான் நரகத்துக்கு போனா கூட பரவாயில்லப்பா, நான் நரகத்துக்கு போனா கூட பரவாயில்லை, ஆனா இந்த மக்களை எப்படியாவது நீ மன்னித்தரணும் இயேசுவே, நீ மன்னித்தரணும் என்று சொல்லி கதறுகிறார். தேவரீர் மன்னித்தருளும். ஆனா தேவன் என்ன சொன்னார்? என்னை விட்டுடுப்பா, என்னை விட்டுடு, நான் உன்னை பெரிய ஜாதி ஆக்குவேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், என்னை விட்டுடுப்பா, இந்த வணங்கா கழுத்துல ஜனங்களுக்காக நீ வந்து ஜெபிக்காதப்பா, இவங்க எல்லாம் வந்து திருந்த மாட்டாங்க என்று சொல்லி அவர் என்ன பண்றாரு? அவருடைய முகத்தை திருப்பிக்கினார். பிரியமானவர்களே, திருப்பிக்கின பிறகு கூட அவரை திரும்பவுமாய் கொண்டு வந்து மன்றாடி ஜெபித்து அவர்களுக்கு இரக்கம் செய்யும்படியாக மோசே எப்படி தேவ சமூகத்துல போய் ஜெபித்தாரோ அதே மாதிரி நாம் ஜெபிக்க போறோம். இயேசுவே, உலக நாடுகளுக்காக ஜெபிக்க வந்திருக்கிறோம்ப்பா. பிதாவின் வலது பாசத்திலே உட்கார்ந்து கொண்டு இப்பொழுது கூட பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறீரே. நாங்கள் ஜெபிக்கிறேன்னு சொல்லிட்டுதான் நீங்க பிதாவினுடைய வலது பாசத்துல உட்கார்ந்து பரிந்து பேசி ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அப்படிப்பட்ட ஜெபாவியை எங்க மேல ஊத்துங்கப்பா. அப்படிப்பட்ட ஜெபாவியோடு கூட நாங்கள் ஜெபிக்கணும் கர்த்தாவே. நாளைக்கு என் கணவர் நரகத்திலிருந்து என்னை பார்த்து கதறி, ஐயோ மகளே, உனக்கு விரோதமாய் நான் செய்தது உண்மைதான், நானே இப்போது நரகத்துக்கு வந்துட்டேன் என்று சொல்லி உன்னை பார்த்து கதறும் போது உன் இருதயம் தாங்குமோ? உன்னுடைய பிள்ளைகள் நரகத்திலிருந்து பார்த்து, அம்மா அம்மா நான் பாவம் செஞ்சது உண்மைதாம்மா, நான் நரகத்துக்கு வந்துட்டம்மான்னு சொல்லும் போது உன் இருதயம் தாங்குமோ? உன்னுடைய மாமியாரு மாமனாரு, அதே மாதிரி உன்னுடைய சகோதர சகோதரிகள், இனஜன பந்துக்கள் நரகத்திலிருந்து உம்மை பார்த்து கதறும் பொழுது உன் இருதயம் தாங்குமோ? அதுக்காக இப்பொழுது கூட நாம் மோசே எப்படி ஜெபித்தாரோ அதே மாதிரி ஜெபிக்க போறோம்.